இந்த கிருஷ்ணருடைய நட்சத்திரம் என்ன சார்?
ரோஹிணி.
இது காலபுருஷனுக்கு எத்தனாம் பாவத்துல வருது?
ரெண்டாம் பாவம்.
கிருஷ்ணர் வந்து பாத்தீங்கன்னா ரோகிணியில வந்து பாத்தீங்கன்னா பிறந்திருக்காரு. இப்ப இந்த அமைப்புல சின்ன குழந்தையா இருக்கும்போது மண்ணு சாப்பிட்டாராமா. இப்ப இங்க பாருங்க, இப்ப இந்த இது வந்து என்ன தத்துவம்? நெருப்பு தத்துவம். இது வந்து
நிலம். நிலம்.
இப்ப நிலம் அப்படின்னா மண்ணுன்னு எடுத்துக்கலாமா?
எடுத்துக்கலாம்
ஆமா சார்.
இவர் காலபுருஷனுக்கு ரெண்டாம் இடமா? ரெண்டாம் இடம் தானே சாப்பிடுறது.
Yes sir, yes sir, கண்டிப்பா.
ஆமாங்க சார்.
இங்க அங்க வந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு கான்செப்ட் வந்திருக்கு. இதுக்கப்புறம் பாருங்க, மண்ணு சாப்பிட்டாராமா. அவங்க அம்மா போய் பார்த்தாங்களாம். அவங்க அம்மா பார்க்கும்போது அண்ணாந்து வாய் காமிச்சிருக்காங்க, ஆன்னு சொல்லி காமிச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னா அங்க வந்து உலகம் அப்படிங்கிறது வந்து பாத்தீங்கன்னா தெரிஞ்சுட்டான். இப்ப நாம நட்சத்திரப்படி வந்து பாத்தீங்கன்னா இந்த ஊ அப்படிங்கிறது வந்து இங்கதான் இருக்கு, இந்த ராசியில தானே இருக்கு.
Yes sir, yes sir.
ஊ அப்படிங்கிறது இங்கதான் இருக்கு. அதனால அங்க வந்து பாத்தீங்கன்னா உலகத்தை வந்து பாத்தீங்கன்னா காமிச்சிருக்கு.